கர்மா இன்னைக்கு பேச போறதே கர்மாவை பத்தி தான். கர்மா உண்மையா பொய்யா இது முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகத்திலே கர்மா இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகத்துல கர்மா இருந்தா அதுக்கு ஏதாவது விமோச்சனம் இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக எல்லா கர்மாக்களுக்கும் விமோச்சனம் உண்டு. முதல்ல கர்மானா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஒண்ணு முன்னோர்கள் செய்த பாவம், இன்னொன்னு நாம செய்யற பாவம், இன்னொன்னு ஜாதகத்துல இருக்கிற பாவம். இந்த பாவம் எல்லாம் ஒன்னா சேர்ந்து இந்த குபேரனுடைய பொற்காசு மூட்டை கிடைக்குதோ இல்லையோ, கர்மா மூட்டை எல்லாருக்கிட்டையும் இருக்கு. தயவு செய்து அந்த கர்மாவை அங்க அப்படியே கலட்டி வச்சிடணும். அந்த மூட்டையை தூக்கி எரிஞ்சிடணும். அதை எரிஞ்சாதான் நமக்கு ஒரு முடிவு, ஒரு நல்லது நடக்கும். இன்னைக்கு நிறைய பேருக்கு ஏன் வீடு கட்ட முடியல, ஏன் கல்யாணம் பண்ணிக்க முடியல, ஏன் குழந்தை நல்லா அமைய மாட்டேங்குது, பிள்ளைங்களால ஏன் சந்தோஷம் இல்லை, குழந்தையே ஏன் அமையல, ஏன் வேலை வாய்ப்புகள்ல கஷ்டம், ஏன் வெளிநாட்டுல ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், ஏன் நமக்குன்னு ஒரு தனி தொழில் அமைய முடிய மாட்டேங்குது, ஏன் நம்ம வந்து இன்னொருத்தவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறோம், இப்படி பல கேள்வி இருக்கு எல்லாருக்கிட்டையும். இது எல்லாம் போக அப்புறமா ஆசைகள், நான் அதுக்குள்ளேயே வரல. ஆசைக்கு முன்னாடி இவ்வளவு இடைஞ்சல்கள், இடைஞ்சலை தாண்டி தானே ஆசை. இந்த இடைஞ்சல்லாம் இல்லாம இருக்கணும்னா என்ன பண்றது? ஏன் இடைஞ்சல் ஏற்படுது? கர்மாவால ஏற்படுது. கர்மா அதை அழித்தால் மட்டும்தான் நமக்கு இந்த இடைஞ்சல்கள் விலகும். இந்த கர்மாவெல்லாம் அழிக்காம நம்ம ஏதாவது பரிகாரம் செஞ்சுக்கிட்டு ஆசைப்பட்டுக்கிட்டே வாழ்ந்துகிட்டே இருந்தோம்னா வாழ்க்கையில நிம்மதியே இருக்காது. அப்ப கர்மானா எதுன்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம ராசிக்கு என்ன கர்மான்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம ராசிக்கு எந்த கோயிலுக்கு போகணும்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம ராசிக்கு எந்த கடவுளை கும்பிட்டா கர்மா விலகுன்னு தெரிஞ்சுக்கணும். இதை ஒரு பொக்கிஷமா நம்ம பயன்படுத்தணும். இந்த வீடியோ பார்க்குற நீங்க அவசியம் நான் சொல்ற கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பா உங்க கர்மா விலகும். நிச்சயமா அந்த வழிபாட்டுக்கு பிறகு உங்க வாழ்க்கையில பெரிய விமோச்சனம் கிடைக்கும். எடுத்த உடனே கோயிலுக்கு போகணும்னு அவசியம் இல்லை. இந்த பதிவு கேட்ட பிறகு நம்பிக்கையோட சுவாமி ரூமுக்கு போயிட்டு ஒரு தீபத்தை ஏத்திட்டு, இறைவா இந்த பதிவு கேட்டிருக்கிற இந்த சுவாமியை நான் சீக்கிரம் வந்து பார்க்கணும், என் கர்மா விலகணும் அப்படின்னு முதல்ல பிரார்த்தனை பண்ணுங்க. அந்த சுவாமி உங்களை பார்க்கறதுக்கு அனுமதி சீட்டு கொடுப்பார்.
சில பேர் நினைச்சுக்கிறாங்க இந்த கோவிலுக்கு போன உடனேதான் கர்மா விலகும் அப்படின்னு. இல்ல, போகணும்னு நினைச்சாலே கர்மா விலகும். நம்பிக்கையோடு நடக்கணும். ஆனா பதிவை பார்த்துட்டு இது என்னது அப்படின்னு நினைச்சிடாதீங்க. இந்த கர்மாங்கிறது நம்ம வாழ்க்கைக்கு முக்கியமானது. நம்ம கனவுகளை தகர்க்கக்கூடியது கர்மா. இந்த தகர்க்கக்கூடிய கனவு, வாழ்க்கையே கனவு தானங்க. எல்லாத்தையும் தகர்த்துட்டு போறதுக்கு வாழ்றோம், ஜெயிக்க வேணாமா? இதை ஒவ்வொரு ராசிக்கும் நான் கொடுக்கிறேன். இதை ஒவ்வொரு ராசிக்காரர்களும் சரியாக பின்பற்றுங்க. நிச்சயமாக இந்த கர்ம வினை அகலும். கர்மாவை ஜெயிப்போம். நிறைய பேர் சொல்றாங்க கர்மானா பெரிய, அதெல்லாம் எதுவுமே இல்லை, யாரோ பண்ண பாவம், நம்ம ஜாதகத்தில் இருக்கிற பிரச்சனை, அதை தீக்கிறதுக்கு வழி இருக்கு, நம்புங்க, அதை தீக்கிறதுக்கு வழி இருக்கு. கர்மாவை நம்மளால ஜெயிக்க முடியும். நீங்க கண்டிப்பா கர்மாவை ஜெயிக்கிற நேரம் வந்துருச்சு. அதனாலதான் இந்த பதிவை பார்க்கிறோம். ஒரு சகோதரனா ஒரு சகோதரிகள் சகோதரர்களுக்கு நான் சொல்ற இந்த பதிவு உங்க கர்ம வினையை அகற்றும், கர்மாவை வலுவிழக்க செய்யும், நல்லது நடக்கும். பார்க்கலாமா? மிதுன ராசி அன்பர்களே, கர்மாவிலிருந்து உங்களை விலக்கு, அதாவது எத்தனையோ விஷயத்திலிருந்து விலக்களிக்கிறாங்க, கர்மாவிலிருந்து விலக்களிக்கணும் இல்லையா? கர்மா என்னங்க பண்ணும் அப்படின்னு பல பேர் கேள்வி கேட்பாங்க. மோசமான எதிரி கர்மா. எஸ், அப்படின்னா நாம ஏதாவது ஒண்ண மிச்சம் வச்சுட்டா கூட அது நம்மளை துரத்தும். ஒரு தொடர்கதையாக வரக்கூடாது. என்னென்னலாம் மிச்சம் வைக்கக்கூடாது. அந்த காலத்துல சொல்லுவாங்க, நெருப்ப மிச்சம் வைக்காத, பகைய மிச்சம் வைக்காத. நெருப்பையும் பகையும் அணைச்சிடணும். அது மிச்சம் இருந்தா நமக்கு ஆபத்து. மிதுனத்துடைய கர்மா பகையில் தான் ஆரம்பமாகும். மிதுனத்துடைய கர்மா நெருப்புல தான் ஆரம்பமாகும். அப்ப நெருப்பான வார்த்தைகளை உபயோகம் செய்யாதீங்க. பகையை வளர்த்து கொள்ளாதீர்கள். கர்மா நம்மளை சூழ்ந்து கொள்ளும். அப்படி கர்மா சூழ்ந்துட்டுனா என்ன பண்றது? இந்த கர்மாவை எப்படி ஜெயிக்கிறது? முன்னோர்களுடைய கர்மா மிதுனத்தை தாக்குமா? எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும். முன்னோர்கள் கர்மா, எங்க அப்பா பண்ணது, எங்க தாத்தா பண்ணது, பாட்டன் பண்ணது, பூட்டன் பண்ணது, இதெல்லாம் எங்களை தாக்குமா? என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி தாக்க வாய்ப்பு இல்லை, பயப்பட வேண்டாம்.
பயப்பட வேண்டாம், அப்படி தாக்க வாய்ப்பு இல்லை. ஆனா அதே நேரத்துல நம்ம கர்மா வலிமையானது. மிதுனத்திற்கு தன் கர்மா தான் வலிமையானது. அப்ப முன்னோர்கள் கர்மா வலு இழந்துடுச்சு, அதனால பயமே இல்லை. அப்ப உங்கள் கர்மாவை நீங்க இப்ப சரி பண்ணி ஆகணும். அப்ப நீங்க கோபம் அடையக்கூடாது, எதிரிகளை வளர்க்க கூடாது, பகையை வளர்க்க கூடாது. இதை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், உங்க கர்மா உங்களை வெல்லும். கர்மா அதிகமானா என்னங்க பிரச்சனை அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. கர்மாவுடைய பலம் என்னன்னா, நம் கண்ணுக்கு முன்னாடி நாம போட்ட திட்டங்கள் மாறி போகும். அதனாலதான் ஒண்ணும் இல்லை, ஒரு சிஸ்டம் இன்னைக்கு இருக்கு. அந்த சிஸ்டத்துல எத்தனையோ விஷயங்களை ஆப்பெல்லாம் ஏத்தி வைக்கிறோம். அதுல வைரஸ் வந்துடுது. அந்த வைரஸ் வந்த உடனே லாக் ஆகுதா இல்லையா சிஸ்டம்? சில நேரத்துல ஃபுல்லா ரீஸ்டார்ட் பண்ண வேண்டியதா இருக்கும். நம்ம ஏத்தி வச்ச ஆப்லாம் வேஸ்டா போயிடும். எத்தனையோ விஷயங்களை நம்ம சேகரிச்சு வச்சிருப்போம், அது எல்லாமே நம்ம ஒண்ணும் பண்ண முடியாம போய் சிஸ்டம் மட்டும் தான் நமக்கு கிடைக்கும் கடைசியில. இதே மாதிரி தாங்க கர்மா ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் கேன்சர் மாதிரி. அது எப்படி ஆரம்பிக்குதுன்னு கண்டுபிடிக்க முடியாது. அப்ப நல்ல வார்த்தைகளையும் பகையை வளர்க்காமலும் நாம் இருந்தே ஆகணும். சரிங்க, ஏதோ ஒரு பகை வளருது, என்ன பண்ணலாம்? ஏதோ வார்த்தையை விட்டுட்டோம், இப்ப என்ன பண்ணலாம்? இந்த கர்மாவை நான் அழிக்கணும், கர்மாவை வெல்லணும், சிவனே சரணாகதி அடையணும். ரொம்ப சிம்பிள். மிதுன ராசிக்காரர்களே, கர்மாவை வெல்லுவது சிவனால் மட்டும்தான். சிவனை நினைத்தால் கர்மாவை வெல்ல முடியும். ராமநாத சுவாமி வழிபாடு அவசியம் மிதுன ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டும். ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி வழிபாடு செய்யணும். நீங்க ஒரு தடவை ராமேஸ்வரம் சென்று அங்க உள்ள தீர்த்தங்கள்ல நீராடி ராமநாத சுவாமியை வழிபாடு செய்தால் நிச்சயமாக உங்களுடைய கர்மா விலகும். கெட்ட கர்மா முற்றிலும் விலகும், நல்ல கர்மா வளரும். நம்ம நிறைய நல்லது பண்ணிருப்போம் இல்லையா, அந்த கர்மா வளரும். அப்ப ராமநாத சுவாமி அனுகிரகம் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு பரிபூரணமா உண்டு. நீங்கள் அவசியம் ராமேஸ்வரம் சென்று ராமநாத சுவாமியை ஒரு தடவை வழிபாடு பண்ணுங்க. அது உங்க பிள்ளைகளுக்கு நல்லது, குடும்பத்தார்களுக்கு நல்லது, சுகத்தை அடைய முடியும். ராமநாத சுவாமியை வழிபாடு செய்துவிட்டு அங்கிருந்து உத்தர கோச மங்கைன்னு சொல்லுவாங்க.
அங்க உத்தரகோச மங்கையில வந்து சிவனை வழிபாடு செய்யணும். ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி, இரண்டாவது உத்தரகோச மங்கை. அதை செய்து விட்டு வீட்டுக்கு வரணும். சில பேர் ராமேஸ்வரம் மட்டும் போயிட்டு வருவாங்க, உத்தரகோச மங்கை போகாம வரக்கூடாது. ஏன்னா கர்மா வலிமையானது. நம்ம வந்து ஒரு ஒரு சிரங்கு இருக்கு, நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு டிஞ்சர் வச்சு அது ஒரு கட்டு போட்டு ஆறிடுச்சுன்னு நினைப்போம். ஆனா அந்த சிரங்கு உள்ளுக்குள்ள இன்னும் அதிகமாகும் இல்லையா? வெளியில தான் ஆறுன மாதிரி இருக்கும், முழுமையா ஆறணும்ல. உத்திரகோச மங்கை சென்று வர வேண்டும். அப்ப இந்த ரெண்டு சிவாலய வழிபாடுகளை செய்யும் பொழுது நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள், ஏன்னா திருவாதிரை நட்சத்திரம் வரும் மிதுனத்துல, உத்தரகோச மங்கையில நடராஜர் இருக்கார், போய் பாருங்க. அந்த நடராஜரை பார்த்து விட்டு வரும் பொழுது நமக்கு ஆண்டவனுடைய ஆட்டம் நமக்கு சாதகமா இருக்கும். நமக்கு என்ன பில்லி சூனியம் எது இருந்தாலும் நம்ம விலகும். நம்ம ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருந்தாலும், குடும்பத்தார்கள் தப்பு பண்ணியிருந்தாலும் எதுவும் நம்மள சேராது, நம்ம பிள்ளைகளை சேராது. கர்மாவை வெல்ல முடியும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு கர்மாவை ஜெயிக்க முடியும். ராமநாத சுவாமியும் உத்தரகோச மங்கை அங்க நடராஜ பகவானையும் வழிபாடு செய்யுங்க. இது ஒண்ணு போதும். அதே நேரத்துல உங்களுடைய நம்பிக்கை அதிகமாக வர வேண்டும். பகையை வளர்க்க வேண்டாம். நல்லது நடக்கும் மிதுன ராசி அன்பர்களே. வாழ்த்துக்கள். உங்கள் கர்மா நிச்சயம் வெல்லப்படும்.